ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோங்க. நிச்சயமாக இது அனைவருக்குமே பயனுள்ளதாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அனைவரையும் சுலபமாக வசியம் செய்ய இந்த ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்க. நிச்சயமாக நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள நீங்கள் வசியம் செய்யலாம். நம்முடைய ஆழ்மனதில் எந்த ஒரு விஷயமோ அல்லது கருத்தோ பதிஞ்சிருச்சு அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில் நிஜங்களாக மாறும். அதை யாராலும் தடுக்க முடியாது, மாற்றவும் முடியாது. அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் அதை இங்கிலீஷில் தான் சொல்லணும்னு இல்லை, நமக்கு தெரிந்த நமக்கு புரிந்த பாஷையில் சொல்லலாம். உங்கள் மொழி எதுவோ அதில் சொல்லிக்கலாம். எந்த மொழியில் சொன்னால் உங்களுக்கு உணர்வு பூர்வமாக இருக்குமோ அதில் நீங்கள் சொல்லலாம். முதல்ல நம்பிக்கையோட உணர்வு பூர்வமாக அதில் முழு கவனத்தோட சொல்லணும். இப்படி சொன்னால் மட்டும்தான் அது நம்மளோட ஆழ் மனசில் பதிவாகும். நம்பிக்கையும் இல்லாமல் கவனமும் இல்லாமல் இதை ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக இதில் பலன் கிடைக்காது. நெகட்டிவ் தாட்ஸ் நம்மக்கிட்ட இல்லாமல் பார்த்துக்கணும். நெகட்டிவ் தாட்ஸ்னால் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட கோபம் இருக்கக்கூடாது, எரிச்சல், பொறாமை, பயம் எதையுமே நம்ம காட்டிக்கக்கூடாது, நம்ம மனசில் வரக்கூடாது, எதையும் எதிர்பார்த்தும் நம்ம இதை செய்யக்கூடாது. இந்த மாதிரி மனசில் தேவையில்லாத கவலைகளை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லும் பொழுது நிச்சயமாக அது ஆழ் மனசில் பதியாது. உற்சாகமாக சந்தோஷமாக சொல்லும் பொழுது முழு நம்பிக்கையோடு நம்ம சொல்லி பார்க்கும்போது உடனே நமக்கு முழு பலனும் கிடைக்கும். இப்போ சொல்ல போகிற வாக்கியம் ரொம்பவே பவர்ஃபுல்லானது, உடனே பலன் கொடுக்கக்கூடியது. நல்ல பாசிட்டிவ் வைப்ரேட் உருவாகுவதை நீங்களே உணர்வீங்க. இந்த சென்டென்ஸை யாரெல்லாம் பயன்படுத்தலான்னு பார்த்தா, கணவன் மனைவி, லவ்வர்ஸ், பிரிஞ்சிருக்கக்கூடிய லவ்வர்ஸ், பிரேக்கப் ஆனவங்க, ஒன் சைட் லவ்வில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தாராளமாக பயன்படுத்தலாம். அதாவது குறிப்பிட்ட நபர் நம்மளை பிரிஞ்சு இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களை பற்றி நல்லாவே புரிஞ்சுப்பாங்க. அதாவது நம்ம யாரை நினச்சி சொல்கிறோமோ அவங்க நம்ம கூட நல்ல ஒரு, நமக்கும் அவங்களுக்கும் நல்ல புரிதல் இருந்திருக்கணும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் அது நமக்கு பலன் கொடுக்கும். தேவையில்லாத விஷயத்துக்காக, கெட்ட விஷயத்திற்காக, கெட்ட எண்ணத்தோடு இதை நம்ம பயன்படுத்தணும்னா நமக்கு இதில் தேவையில்லாத கஷ்டங்கள் மட்டுமே கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட நபர் நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, ஒரு நபருக்காகனு இல்லை, தொழிலில் இருக்கீங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை பண்ணலாம். நிறைய கஸ்டமர்ஸ் வரணும்னு நினைத்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் ரிப்பீட்டாக யூஸ் பண்ணலாம். ஜென்யூனான கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல வருமானமும் பெருகும், நல்ல புரிதல் உங்களுக்கு உண்டாகும். ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஏதாவது புரிதல் இல்லாமல் இருந்திருக்கலாம். இந்த சென்டென்ஸை சொல்லும் பொழுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் விரும்பும் குறிப்பிட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, ஃப்யூச்சரில் உங்களை சந்திக்க போகும் நபராக இருந்தாலும் சரி, உங்களை நல்லா புரிஞ்சுப்பாங்க. உண்மையான அன்போடு உங்கள்கிட்ட இருப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, யாரையுமே நினச்சிக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. மனசில் நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட இந்த வாக்கியத்தை சொல்லுங்க. மகிழ்ச்சியான வாக்கியம் இது நீங்கள் சொல்லும் பொழுதே உங்களை சுற்றி பாசிட்டிவ் வைப்பு நிறைஞ்சிருக்கும். சந்தோஷமாக சொல்லிக்கிட்டே இருங்க. வசியம்னு சொன்னதும் நீங்கள் சொல்கிறத கண்மூடித்தனமாக கேட்பாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இது நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் அவங்க உடனே மன்னிச்சிருவாங்க. உண்மையான அன்பை அவங்க உங்களுக்கு காட்டுவாங்க. உங்களை பற்றின எண்ணம் அவங்கள சுற்றிக்கிட்டே இருக்கும். உங்கள் சைடு என்ன தப்பு இருக்குங்கிறத அவங்களே வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. உங்களை மனதார அவங்களுக்கு பிடிக்கும். இந்த சென்டென்ஸ் சொல்கிறதுக்கு நாள் கிழமை கிடையாது, எப்போ வேணாலும் சொல்லலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10லேருந்து 20 தடவை சொல்லலாம். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது சொல்லலாம். அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் சொல்லலாம். தொடர்ந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் சொல்ல போகிறீங்கன்னா காலையில் ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இப்படியும் சொல்லலாம். 15 நிமிஷம் கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதை சொல்லும் பொழுது உங்கள் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், அதுதான் முக்கியம். பரபரப்பாக இருக்கும்போது சொல்லாதீங்க. உங்கள் கவனம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்கும் பொழுது இதை நீங்கள் சொல்லுங்கள். வாய்விட்டு சொன்னாலும் சரி, மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, வாய்விட்டு சொல்லும் பொழுது பொறுமையாக சொல்லுங்கள், நிதானமாக சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்ல போகிறீங்களோ எண்ணிக்கை காட்டிலும் உணர்வு பூர்வமாக சொல்வது தான் இதோட சூட்சமம். அதனால் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். இவ்வளோ தான், இத்தனை தடவை தான் சொல்லணும் அப்படிலாம் இல்லை. ஆனால் உங்களோட முழு மனதோட சந்தோஷத்தோட நம்பிக்கையோட சொல்லுங்கள், மகிழ்ச்சியாக சொல்லுங்கள். இந்த வேர்டு என்னன்னாக்கா, I am a powerful love magnet. I am a powerful love magnet. ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான். இதை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்டு இது.
இந்த வாக்கியம் பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் தான் சொல்லணும் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. கண்டினியூஸாக நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் விரும்பும் அந்த குறிப்பிட்ட நபரை உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள்கிட்ட உண்மையான அன்போடு இருப்பாங்க. 100% இதில் வெற்றி நிச்சயம். அனைவரையுமே நீங்கள் சுலபமாக வசியம் செய்யலாம். இதை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்தணும். இந்த வசிய முறை மிக மிக எளிமையானது, ஆற்றல் அதிகம் கொண்டது. உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இதை சொல்லணும். இதில் அதுதான் ரொம்பவே முக்கியமானது. லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு அப்படிங்கிறது நீங்கள் மனசை ரொம்பவே கட்டுப்பாடோட, ரொம்ப உங்களோட மைண்டையும் நல்ல பாசிட்டிவ் மைண்டோட, மகிழ்ச்சியோட, சந்தோஷத்தோட நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.